பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு முதல் முறையாக வஹி வந்தது ஹிரா குகையில் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அங்க வஹி வருது. இப்போ வஹி வந்தது, வஹி வந்துச்சு. இப்போ என்ன சொன்னா ஹதீஜா நாயகத்துல போனாங்க, செய்தியை சொன்னாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அது பெரிய நிகழ்வு, நான் அங்க வரல இப்போ. அதற்கு அடுத்து ஏறத்தாழ 3 ஆண்டு காலம் எந்த வஹியும் வரவில்லை, எந்த இறை செய்தியும் 3 ஆண்டு காலம் வரவில்லை. 3 ஆண்டுகள் கழித்து ஒரு இறை செய்தி ஒன்று வருகிறது. 3 ஆண்டுகள் கழித்து ஒரு இறை செய்தி ஒன்று வருகிறது. அந்த இறை செய்திக்கு பின்னால் என்ன செய்யறான்னு சொன்னா இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கின்றான். எந்த வசனம்? யா ஐயுஹல் முதஸ்ஸிர், 74வது அத்தியாயம், 74வது அத்தியாயம். யா ஐயுஹல் முதஸ்ஸிர் கும் ஃபஅன்திர் வரப்பக ஃபகப்பிர் வசியாபக ஃபதஹிர். 4 வசனங்களை சொன்னேன். முதல்ல 5 வசனம் இறங்குச்சு. முதல்ல 3 வருடங்களுக்கு பிற்பாடு இந்த அத்தியாயத்தை இறக்கும் பொழுது 5 வசனங்களை இறக்குனா, அதுல இந்த 4வது வசனம் தான் நாம இப்ப பார்க்கிற செய்தி. 4வது வசனம் என்ன? வசியாபக ஃபதஹிர், உங்களது ஆடைகளை நீங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நீங்க என்ன செய்யுங்க? உங்களது ஆடைகளை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று முதலாவதாக என்னங்க, 3 ஆண்டுகள் பாடு, 3 ஆண்டுக்கு பிறகு வஹி வருகிற பொழுது எந்திரிங்க, போர் மேலாடையை போர்த்திருப்பவரே, போர்வையை போர்த்திருப்பவரே எந்திரிங்க, மக்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்க, எழுந்து மக்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்க, ரப்பை நீங்கள் துதியுங்கள், ரப்பை நீங்கள் உங்களது ரப்பை நீங்கள் துதிபாடுங்கள், துதியுங்கள், அதோடு உங்களது ஆடையை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்ற செய்தியை மக்களுக்கு நீங்கள் அறிவித்து விடுங்கள் என்று சொல்லி இறை செய்தி வஹி 3 ஆண்டுக்கு பிறகு வருது. அல்லாஹ் முதல்ல எதை சொல்றான்? அன்பிற்கினியவர்களே, வசியாபக ஃபத்தஹிர், சுத்தமா முதல்ல இருக்கணும்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சுத்தம் என்பது, தூய்மை என்பது அவசியமானதாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிற செய்தியாக நாம் இந்த அத்தியாயத்திலே, இந்த வசனத்திலே நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது.